எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
தோ தோத்த டீம் பத்து தண்டனை எடுக்கணும். பரவாயில்லையா?
ஓகே.
ஐம்பது
போட்டானே.
தோ தோக்கிற டீம் பத்து தண்டனை புஷ்அப்ஸ் எடுக்கணும்.
போடு ப்ரோ.
ஓகேவா தம்பிங்களா? ஓகேவா? சவால் போடலாமா? ஓகே, ரெடிப்பா. அட்டாக்கரு லெஃப்ட்டு மைனஸு ரெடியா? எல்லாரும் எடுக்கலாம். ரெடியா? பத்து. ஓகே, ரெடி. போலாமா? கோர்ட் நல்லா செட் பண்ணி கொடுக்கலாமே. இல்லைங்களா? படிக்கிறீங்க, நல்லா படிக்கிறீங்களா? எவ்வளோ விளையாடுறீங்க வாலிபாலு? டீம் இருக்கா? நல்ல டீம் இருக்கா? யார் செட்ரு? யார் லெஃப்ட்? யார் நீங்கள்? இன்னொரு டீமுக்கு செட்ரு யார்? சரி, ரெண்டு பேர். அட்டாக்கர் யார்? ஒருத்தர் தானா? ஒரே அட்டாக்கரா? மைனஸ் யார்? ஆ, ஆறு ஆறு ப்ளஸ் ஆறு இருக்கீங்களா? மேட்ச் போட்டுக்கலாமா? ஆ வாங்க, தாராளமாக மேட்ச் போட்டுக்கலாம். இந்த பாரும்மா, பாருங்க, பசங்க மேட்ச் கூப்பிட்றாங்க. அதிகாரிகளா? ரெடியாக இருக்கீங்களா? யார் யார்? ஆமாம், யார் யார் விளையாடுறீங்க? தாசில்தார் விளையாடுறாரா? டெப்டி டெப்டி தாசில்தார் எங்கள் பியர் எங்க சதீஷ்? தம்பிங்க மேட்ச் கூப்பிட்றாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வர்சஸ் அரசு அலுவலர் மேட்ச் போட்டுக்கலாமா? நம்ம படு தோல்வி அடைவோம், அது தெரியும், அது அது தெரியும். இருந்தாலும் சும்மா சும்மா விளையாடி பார்ப்போமா? ஏதோ எந்த தைரியத்தில் சொல்றீங்க? எந்த தைரியம்?
உடுமலைப்பேட்டை சின்ன பசங்களோட.
அது அவங்க போனா போதும்னு பசங்க விட்டு கொடுத்தாங்க. நமக்கு அந்த தைரியத்தில் இறங்கக்கூடாது. வாங்க, ஒரு பால் தான் இருக்கா? ஃபுட்பால் அது
டேய், கேட்ச் கூட வேஸ்ட் தானே உனக்கு.
பிச்சில் தான் விளையாடுறீங்களா?
நடங்க, போயிடலாம் போயிடலாம். ஆ ஆ.
விளையாடலாமா? அந்த பக்கம் ஆறு பேர், அந்த பக்கம் நல்ல டீமாக கொடுத்துருப்பா. ஒன்றும்
டேய், தெளிவாக எடுக்கிறேன். நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன். நான் இல்லை பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்.
ஏ
ஈஸியாக எடுக்கிறோம். என்ன பெட்டுப்பா? இல்லை
ஏ அடிச்சிட்டான்.
தம்பி, யார் கேப்டன்? யார் அந்த பக்கம் இருப்பா? யார் கேப்டனு? நீங்களா? நம்ம சைடு யார் கேப்டனு? நான் தானா?
நீ
நான் தான். நான் என்ன பெட்டு? நான் உடனே அவ்வளோதான். அந்த தண்டாலாம் போட முடியாது என்னால். உள்ள உள்ள தட்டுருவாங்க. ஈஸி, அவ்வளோதான். இப்போ கமான். ஆ இல்லை இல்லை, மிஸ் பாஸ் மிஸ் பாஸ். வந்துச்சுப்பா.
சூப்பர். ஏய் ஏய் இல்லை இல்லை. சூர்யா சூர்யா.
ஆ? அடடடா. ஓ, சூப்பர். அடடடா.
பத்து பத்து தண்டா.
ஆ ஓகே. அடடடா. சூப்பர்.
அடிச்சு.
ஆ அடி, அவர் தூக்கி அடிச்சிடுவார். ஆ.
மூணு நாலு டச்சு போயிடுச்சு.
சூப்பர். ஏய் ஏ அவே அது போகிறான். அவே பால் அவே. ஆ ச்சே அடிச்சா. Very good.
பத்து எடுத்துடலாமா? எங்கே எடுக்கலாம்? பத்து. Okay ready.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகர் பகுதிகளில் உங்கள் ஊரில் உங்களை தேடி முதல்வர் திட்டத்தின் கீழ் அனைத்து துறை மாவட்ட அலுவலர்களும் பல்வேறு ஆய்வுப் பணிகளில் பல்லடம் தாலுகா பகுதிகளில் ஈடுபட்டு வரும் நிலையில் அரசு மருத்துவமனை ஆய்வு, மின்மயான கட்டுமான ஆய்வு, நகராட்சியில் அனைத்து துறை மாவட்ட அலுவலர்களுடன் ஆய்வு என ஆலோசனை கூட்டங்களும் நடைபெற்றன. தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட பணிகளில் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மக்களிடம் மனு பெறுதல் மற்றும் ஆங்காங்கே இருக்கும் அங்கன்வாடிகள், குழந்தைகள் பார்க் போன்றவைகளுடைய நிலைப்பாடு என அனைத்து அரசு திட்ட பணிகளும் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்கள். அப்போது அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர் விடுதிக்கு சென்றார். தொடர்ந்து மாணவர்கள் வாலிபால் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது அதனை பார்த்த மாவட்ட ஆட்சியர் மாணவர்களின் ஃபிட்னஸ் எவ்வாறு உள்ளது என்பதை பரிசோதிப்பதற்காக மாணவர்களுடன் வாலிபால் விளையாடினார். அப்போது மாணவர்கள் உற்சாகப்பட்டு தன்னுடன் முழு திறமையுடன் விளையாட வேண்டும் என்பதற்காக தோற்றால் பத்து தண்டால் எடுக்க வேண்டும் என்று சவால் விடுத்தார். அதனைத் தொடர்ந்து மாணவர்களையும் ஊக்கப்படுத்தி விளையாட வைத்து விளையாட்டை ஆரம்பித்தார். அதே போல விறுவிறுப்பாக அரை மணி நேரத்தில் மூன்று ரவுண்டுகள் விளையாடிய அவர் ஒரே பாயிண்ட் வித்தியாசத்தில் ஆட்சியர் ஆடிய அணி தோற்றது. இருப்பினும் தான் கூறிய இந்த வார்த்தையை நிறைவேற்றுவதற்காக மாணவர்களை உற்சாகப்படுத்துவதற்காகவும் தானும் சேர்ந்து பத்து தண்டால் எடுத்து சொன்ன வார்த்தையை காப்பாற்றினார். தொடர்ந்து இப்பகுதியினர் அவரை சூழ்ந்து தங்களுக்கான அடிப்படை தேவைகளை கோரிக்கை மனுவும் அளித்தனர். உடனடியாக தீர்த்து வைப்பதாக கூறி அங்கு இருப்பவர்களையும் மகிழ்ச்சிப்படுத்தி சென்றார்.
என்ன இடம்? என்ன இடம்?
சார் இங்கே பின்னாடி தானே சார், இந்த ஏரியா பின்னாடி பின்னாடி இந்த ஏரியா இந்த ஏரியா.
ஜில்லா போர்டு தானே? அப்படின்னா இதில் நகராட்சியில் ஒரு என்ஓசி வாங்கி கொடுத்தா உங்களுக்கு போச்சு. இபி இபி இருக்கா?
இபி எல்லாம் இல்லை
இபி சப்ளை இல்லையா? படிக்கிறது பசங்களாம் படிக்கிறது சரி சரி. என்னாச்சுமா?
சார். பட்டம் பட்டம்
பார்த்துறீங்களா? ஜில்லா போர்டுன்ற ரெக்கார்ட் எடுத்து பார்த்துருக்கோம்.
சார். நான்
நான் அந்த டெப்டி கலெக்டர் வந்து பார்க்க சொல்கிறேன்.
பட்டா பட்டா ரெடி பண்ணலாம், ரெடி பண்ணலாமா? அதான் என்ன ஜி- என்ன ஜில்லா போர்டு என்ன இருக்குது, என்னன்னு செக் பண்ணிடலாமா? ஜில்லா போர்டு இருக்குது, எந்த லேண்டு, கரண்ட் இல்லை. மொத்தம் எத்தனை குடும்பம்? முனிசிபல் வந்து ஒன்று தீர்மானம் வச்சு, நகராட்சியில் தீர்மானம் வச்சு கவுன்சிலர் இருப்பார்ல, ஆ, அவங்களாம் ஆர்வமாக மக்களுக்கு உதவி பண்ணணும்னு நினைப்பாங்கல்ல, தீர்மானம் வச்சு கொடுக்கலாம், இனிஷியேட் பண்ணலாம்.